கடந்த உள்ளூராட்சி மன்றத்தில் தமிழ் மக்கள் வழங்கிய ஆணையின்படி தமிழரசு கட்சிக்கு அதிக ஆசனங்கள் கிடைத்தது என்பது உண்மை. ஆனால் அந்த வாக்குகள் சுமந்திரனுக்கு விழுந்த வாக்குகள் என்று அவர் உரிமை கோரலாமா? அது தமிழரசு கட்சிக்கு விழுந்த வாக்குகள். இன்றைக்கு வடக்கு கிழக்கு தழுவிய ஒரே கட்சியாகவும் அடிநிலை வலையமைப்பை கொண்டிருக்கும் ஒரே கட்சியாகவும் இருப்பது தமிழரசு கட்சி என்றபடியால் அவர்கள்தான் ஒப்பீட்டளவில் அதிக ஆசனங்களை வென்றிருக்கிறார்கள். ஆனால் அந்த வெற்றி தன்னுடையது என்று சுமந்திரன் உரிமை கோர முடியாது. ஏனென்றால் கடந்த ஆண்டு கட்சிக்குள் நடந்த தேர்தலில் அவர் தன் கட்சி ஆட்களாலேயே நிராகரிக்கப்பட்டவர். ஆண்டின் தொடக்கத்தில், ஆண்டின் முடிவில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர். இவ்வாறு தன் சொந்த கட்சியாலும் மக்களாலும் நிராகரிக்கப்பட்ட ஒருவர் வேறு வழிகளின் மூலம் மத்திய குழுவின் மீது செல்வாக்கு செலுத்துகின்றார், கட்சியின் மீது தன் பிடியை இறுக்கிக் கொண்டு வருகிறார். அப்ப இந்த பின்னணிக்குள்ள மக்களாணையே இல்லாத ஒருவர் கட்சியின் மக்களாணை பற்றி கதைக்கிறதான் தமிழ் தேசிய அரசியலின் இப்போதுள்ள நிலைமை. அப்ப இதுல சுமந்திரன் வந்து கட்சிக்குள்ள நிராகரிக்கப்பட்டவராக இருந்த பொழுதிலும் கட்சிக்குள் இப்பொழுது பலமான ஆளாக வந்துட்டார். அப்படி பலமான ஆளாக வந்திருக்கிற அவர் இன்றைக்கு பேரங்களை பேசுகின்ற ஒருவராகவும் வளர்ந்திருக்கிறார். இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கடைசியாக சில நாட்களுக்கு முன் நேற்று நடந்த அந்த புதிதாக தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அந்த பதவியேற்கிற அந்த நிகழ்வில் வந்து அவர் பேசும் பொழுது அவர் பதட்டமாக இருக்கிறார் என்று தெரியுது. ஏறக்குறைய தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் அவர் எப்படி பதட்டம் அடைந்தாரோ அப்படி பதட்டமாக இருக்கிறார். இது வந்து தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உருவாக்கி கொண்டிருக்கும் கூட்டை குறித்து அவர்கிட்ட ஒரு பதட்டம் இருக்குன்னு தெரியுது. அவர் பதட்டம் அடைகிறார். ஏன் அவர் பதட்டம் அடைகிறார் என்று சொன்னால், தமிழரசு கட்சி பலவீனம் அடைந்தால் அது தன்னையும் பலவீனப்படுத்தி விடும் என்று அவர் நம்புகிறார். இன்றைக்கு அவருக்கு மக்கள் ஆணை இல்லை. அடுத்து நடக்கக்கூடிய ஒரு தேர்தலில் அவர் மக்கள் ஆணையை பெற்றால் மட்டும்தான் கட்சிக்குள்ள பலமா நிற்கலாம். எனவே அதனால் அவர் தன்னை ஸ்தாபிப்பதற்கான ஒரு பந்தயமாக இதை பார்க்கிறார். அவர் எப்படி பொது வேட்பாளர் விடயத்தில் ஜனாதிபதி தேர்தலில் ஆக்ரோஷமாக பொது வேட்பாளரை முன்னிறுத்திய தரப்புகளை எதிர்த்தாரோ அப்படி ஒரு ஆக்ரோஷம், ஒரு பதட்டம் அவர் நேற்றை காட்டின உரையில தெரியுது.